அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். யார் வெற்றி பெறுவார்கள் என்று கணிக்கவே முடியாத 5 தொகுதிகள். தமிழகத்தில் 18வது மக்களவைத் தேர்தலானது ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக நடைபெற உள்ளது. இந்த தேர்தலுக்காக தமிழகத்தில் 4 முனை போட்டி நிலவுகிறது. பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் ஒரு கூட்டணியும், அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், திமுகவின் தலைமையில் ஒரு கூட்டணியும், நாம் தமிழர் கட்சி தனித்தும் போட்டியிட உள்ளன. இதில் கோயம்புத்தூர் தொகுதி, தர்மபுரி தொகுதி, தேனி தொகுதி, ராமநாதபுரம் தொகுதி, வேலூர் தொகுதி என்ற 5 தொகுதிகளில் யார் வெற்றி பெறுவார்கள் என்று கணிக்க முடியாத சூழல் உருவாகி உள்ளது. இந்த 5 தொகுதிகளும் நட்சத்திர தொகுதிகளாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. முதலாவது தொகுதியாக அறியப்படுவது கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி. கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ் மாநில தலைவராக இருந்து வரக்கூடிய திரு அண்ணாமலை அவர்கள் போட்டியிடுகிறார்கள். திமுகவின் சார்பில் கணபதி ராஜ்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அதிமுகவின் சார்பில் சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். கொங்கு மண்டலம் அதிமுகவின் கோட்டை என வர்ணிக்கப்படுகிறது. இங்கு அதிமுகவினுடைய தேர்தல் பணிகள் மிக வேகமாக நடைபெற்று வருகிறது. அதிமுகவின் முன்னாள் அமைச்சரான வேலுமணியின் வலதுகரமாக செயல்பட்டு வரக்கூடிய சிங்கை ராமச்சந்திரன் இத்தொகுதியில் வெற்றி பெறுவார் என்று கூறப்பட்டு வந்தாலும் கூட இங்கு அண்ணாமலை மற்றும் கணபதி ராஜ்குமார் என்ற இரு வேட்பாளர்களுக்கு இடையேதான் நேரடி போட்டி என்று கூறப்படுகிறது. கோயம்புத்தூர் தொகுதியை பொறுத்தவரையிலும் தேசிய கட்சிகளே இங்கு அதிக அளவு போட்டியிட்டு வந்துள்ளன. குறிப்பாக கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகளே மாறி மாறி வெற்றி பெற்று வந்துள்ளன. இந்த முறை திமுகவானது நேரடியாக களமிறங்கி உள்ளது. அதேபோன்று பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திரு அண்ணாமலை அவர்கள் களமிறக்கப்பட்டுள்ளார். கோயம்புத்தூர் தொகுதியில் சமீப காலமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி அபரிவிதமாக உள்ளது. கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியில்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் அணி செயலாளரான வானதி சீனிவாசன் அவர்கள் கமலஹாசனை வீழ்த்தி வெற்றி பெற்றிருந்தார். எனவே இத்தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சிக்கு தனித்த செல்வாக்கு இருப்பதனால் இத்தொகுதியில் யார் வெற்றி பெறுவார்கள் என்று சொல்ல முடியாத சூழ்நிலையிலேயே உள்ளது.
மற்றவர்களை விட திமுக வேட்பாளரான கணபதி ராஜ்குமாருக்கே வெற்றி இங்கு சாதகமாக உள்ளது.
இரண்டாவது தொகுதியாக அறியப்படுவது தர்மபுரி தொகுதி. தர்மபுரி தொகுதியில் அதிமுகவின் சார்பில் திரு அசோகன் அவர்களும், திமுகவின் சார்பில் திரு ஆ மணி அவர்களும், அன்புமணி ராமதாசின் மனைவியும் பசுமை தாயகத்தினுடைய தலைவியுமான திருமதி சௌமியா அவர்கள் போட்டியிடுகிறார்கள்.
இதேபோன்று நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அபிநயா அவர்கள் போட்டியிடுகிறார்கள். இந்த தொகுதியிலும் வெற்றியை கணிப்பது என்பது இயலாத காரியமாகவே இருந்து வருகிறது. தர்மபுரி தொகுதியில் பாமக நிர்வாகிகள் குவிந்துள்ளார்கள். தர்மபுரி தொகுதியில் இடைத்தேர்தல் நடந்தால் எந்த அளவிற்கு நிர்வாகிகளை குவித்து வேலை செய்வார்களோ அதே அளவிற்கு தர்மபுரி தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் குவிந்து வேலை செய்து வருகிறார்கள். தங்கள் கட்சியினுடைய தலைவி தோற்றுவிடக்கூடாது என்பதற்காக அசூர களப்பணி ஆற்றி வருகிறார்கள். எனவே தர்மபுரி தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்றுவிடும் என்று பல ஊடகங்கள் கூறி வருகிறது. அதே சமயத்தில் தற்பொழுதைய சூழல், தற்பொழுதைய கள நிலவரத்தின்படி திமுகவே இங்கு வெற்றி பெறும் என்றும் கூறப்பட்டுள்ளது. திமுக வெற்றி பெறுவதற்கு 1% அதிக வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. இறுதி நேர கள நிலவரம் மாறினால் இங்கு யார் வெற்றி பெறுவார்கள் என்பது கணிப்பது இயலாத காரியம் என்றும் கூறப்பட்டுள்ளது. தர்மபுரி தொகுதியில் வன்னியர்கள் கணிசமாக வசித்து வருவதனால் தர்மபுரி தொகுதியை பாமக தான் கைப்பற்றும் என்றும் கூறி வருகிறார்கள். தேனி நாடாளுமன்ற தொகுதி. தேனி நாடாளுமன்ற தொகுதியில் திமுகவின் சார்பில் திரு தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் அமமுகவினுடைய துணை பொதுச் செயலாளரான திரு ttv Dinakaran அவர்கள் போட்டியிடுகிறார்கள். தேனி தொகுதியில் அதிக அளவு முக்குலத்தோர் நிறைந்துள்ளார்கள். இவர்களைத் தொடர்ந்து நாயுடுகள், யாதவர்கள் நிறைந்து வாழ்கிறார்கள். தேனி தொகுதியை பொறுத்தவரையிலும் 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலின் பொழுது திமுக தமிழகத்தில் உள்ள 38 தொகுதிகளை கைப்பற்றினாலும் தேனி தொகுதியை அவர்களால் கைப்பற்ற முடியவில்லை. தேனி தொகுதியில் அதிமுகவின் சார்பில் போட்டியிட்டிருந்த திரு OPSஇன் மகனான திரு ரவீந்திரநாத் அவர்களே வெற்றி பெற்றிருந்தார். இந்த முறை ttv Dinakaran அவர்களே இத்தொகுதியில் வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. திமுகவிற்கு இங்கு கணிசமான வாக்கு வங்கி இருந்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சிக்கென்று தனித்த செல்வாக்கு உள்ளது. இதேபோன்று ttv தினகரனுக்கென்று தனித்த செல்வாக்கு உள்ளது. இதற்கு அடுத்து OPSஇன் சொந்த தொகுதி, OPSஇனுடைய ஆதரவும் ttv தினகரனுக்கு உள்ளதால் அவரே இங்கு வெற்றி பெறுவார் என்று கூறப்பட்டாலும் கூட திமுகவின் சார்பில் நிறுத்தப்பட்டுள்ள தங்க தமிழ்ச்செல்வனும் இதே சமூகத்தைச் சேர்ந்தவர். இவருக்கும் இங்கு வாக்கு வங்கி உள்ளது. எனவே இங்கு யார் வெற்றி பெறுவார்கள் என்பது கணிப்பது கஷ்டம் என்று கூறப்பட்டாலும் கூட தற்போதைய சூழலில் முந்தி இருப்பது ttv தினகரனே ஆவார். ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி. ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் திரு OPS அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பலாப்பழம் சின்னத்தில் போட்டியிடுகிறார். அதிமுகவின் சார்பில் திரு ஜெயபெருமாள் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். திமுகவின் சார்பில் IUML கட்சியின் வேட்பாளராக திரு நவாஸ்கனி அவர்கள் போட்டியிடுகிறார்கள். இங்கு நேரடி போட்டி என்பது திமுகவிற்கும் OPSக்கும் என்றே கூறப்படுகிறது. OPS Mukkulathor சமூகத்தைச் சார்ந்தவர். ராமநாதபுரத்தில் கணிசமாக முக்குலத்தோர் சமூகத்தைச் சார்ந்தவர்களே வாழ்ந்து வருகிறார்கள். குறிப்பாக ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியில் இஸ்லாமியர்கள் வாழ்ந்தாலும் திருவாடானை, அறந்தாங்கி, திருச்சுழி, மற்றும் முதுகுளத்தூர் என்ற 4 தொகுதிகளிலும் முக்குலத்தோரே கணிசமாக வாழ்கிறார்கள். எனவே இத்தொகுதியில் திரு OPS அவர்களே வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. முக்குலத்தோர் சமூகத்தை அடுத்து இரண்டாவது அதிகமாக உள்ள மக்கள் யாதவ சமூகத்தை சார்ந்தவர்கள். அந்த சமூகத்தை சார்ந்த அமைச்சர் திரு ராஜகண்ணப்பன் அவர்கள் திமுகவை சார்ந்தவர் என்பதனால் அவர்களுடைய ஓட்டு, சிறுபான்மையினர்களுடைய ஓட்டு நவாஸ் கனிக்கு விழுந்தால் நவாஸ் கனியே வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. தற்பொழுதைய சூழலில் திரு OPS அவர்களே முன்னிலையில் உள்ளார். அடுத்ததாக வேலூர் தொகுதி. வேலூர் தொகுதியில் 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலின் பொழுது 8000 ஓட்டுகள் வித்தியாசத்தில் திரு கதிர் ஆனந்த் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். தற்பொழுதும் திமுகவின் சார்பில் திரு கதிர் ஆனந்த் நிறுத்தப்பட்டுள்ளார். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திரு ஏ.சி.சண்முகம் அவர்கள் நிறுத்தப்பட்டுள்ளார். ஏ.சி.சண்முகம் ஏற்கனவே களப்பணியை தொடங்கிவிட்டார். மிக சுறுசுறுப்பாக செயல்பட்டு வருகிறார் என்று கூறப்படுகிறது. சென்ற முறை போன்று இந்த முறை தோற்றுவிடக்கூடாது என்பதற்காக பல வேலைகளை செய்து வருகிறார் என்றும் கூறப்படுகிறது. அதே சமயத்தில் தற்பொழுதைய சூழலில் கதிர் ஆனந்த் அவர்களே முன்னிலையில் உள்ளார். இறுதி நேர கள நிலவரத்தில் எது வேண்டுமானாலும் நடைபெறலாம். மேற்குறிப்பிட்ட 5 தொகுதிகள் யார் வெற்றி பெறுவார்கள் என்ற கணிக்க முடியாத சூழ்நிலை நிலவுகிறது. நன்றி.